வணக்கம். இன்றைய மார்கழி பூஜை திருப்பாவை பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கல் நாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தரு தியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமுமாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னு தேவகிக்கு அந்த சிறையில் மகனாக பிறந்ததை பற்றி குறிப்பிடுறா. யாரோ ஒருத்தி அப்படின்னு இங்கே அர்த்தம் இல்லை. அந்த கிருஷ்ண பரமாத்மாவுக்கு தாயாக இருக்கிறதுனா சும்மாவா? கோடியில் ஒருத்தி, கோடான கோடியில் ஒருத்திக்கு தான் கிடைக்குமா அந்த பாக்கியம். அந்த ஒருத்தி அப்படின்னு குறிப்பிடுறது தான் இங்கே உள்ள அர்த்தம். ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அதாவது இதெல்லாம் ஒரே இரவுலேயே நடந்தது. ஓர் இரவில் அன்னைக்கே என்ன ஆச்சு, குழந்தைய கொண்டு போய் யசோதை கிட்ட கொடுத்துடுறாங்க இல்லையா, அந்த யமுனை நதியில் வந்து கொடுத்துடுறாங்க. அதனால் ஒருத்தி மகனாய் யசோதை தாயார்கிட்ட வளர்றாரு. அதனால் இன்றைய காட்சி அமைப்பில் சிறையில் குழந்தை கிருஷ்ணர் பிறக்கிறதும் பக்கத்தில் யசோதை தாயார் வளர்க்கிறதையும் சேர்த்தே நான் காட்சி அமைப்பாக காமிச்சிருக்கேன். கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமால். இந்த கஞ்சன் வயிற்றில் யாரு? கம்சன். கம்சனுக்கு எப்போதும் கிருஷ்ணரை அழிச்சே தீரணுங்கிற எண்ணம். அதனால் அவனுடைய வயிற்றில் எந்நேரமும் ஒரு நெருப்பு, ஒரு வெறி, ஒரு ஆத்திரம், கோபம் எந்நேரமும் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்படி ஒரு நெருப்பாக நின்ற நெடுமாலே கண்ணா உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில், எங்களுக்கு நாங்கள் வேண்டுற நீ பறைய தருவாயா கண்ணா அப்படின்னு ஆண்டாள் கேட்குறான். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, அதாவது திருமாலின் துணையாக இருக்கும் திருமகள், அந்த திருமகளுக்கு செல்வத்தை அள்ளித்தரும் அந்த திருமகளுக்கு அருகே இருந்து எங்களுக்கெல்லாம் நீ அனைத்து செல்வங்களையும் அள்ளித்தரும் திருமாலே, நீ எங்களுடைய அத்தனை வருத்தத்தையும் தீர்த்து எங்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வாயா கண்ணா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாடுறது தான் இன்றைய பாசுரம். இது இன்னைக்கு ஆண்டாள் அலங்காரம், கிருஷ்ணர் அலங்காரத்தையும் பார்க்கலாம். விளக்குல இன்னைக்கு கிருஷ்ணருடைய பிறப்பை பற்றி குறிப்பிட்டிருக்கிறனால குழந்தை கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணருடைய விளக்கு இன்னைக்கு நான் வச்சு பூஜை செஞ்சுருக்கேன். இன்றைய கோலத்தில் எப்படி கிருஷ்ணர் குழந்தை ரூபத்தில் யமுனை நதியில் தூக்கிட்டு வரார் இல்லையா வசுதேவர், அதையும் நான் காமிச்சிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இன்றைய பாசுரத்தில் வர்ற திவ்ய தேசம் என்ன? திரு கண்ணபுரம், அதாவது நீலமேக பெருமாள் கண்ணபுர நாயகி தாயார். இந்த இடத்த திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியில் மங்களாசாசனம் பண்ணியிருக்காரு. தந்தை காலில் விலங்கர வந்து தோன்றிய தூண்டல் அப்படின்னு இந்த நெருப்பென்று நின்ற நெடுமாலே அப்படிங்கிற கருத்துக்கு இணையான கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறதுனால இந்த திவ்ய தேசம் என்று திரு கண்ணபுரம் அப்படின்னு நாம் எடுத்துக்கலாம். இது நாகப்பட்டினத்தில் இருக்குது. இந்த பெருமாளுக்கு சௌரிராஜ பெருமாள் அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. ஏன்னா இங்கே இருந்த மன்னருக்கு கோவில் பட்டர் பெருமாளுக்கு சூடின மாலையை கொண்டுட்டு போனாராம். அதில் ஒரு சின்ன கேசம் இருந்ததாம், ஒரு நீளமான ஒரு ஒரு முடி அதில் இருந்திருக்கு. அதை பார்த்ததும் மன்னருக்கு கோபம் வந்திருக்கு. பெருமாளுக்கு சாத்தின மாலையில் எப்படி கேசம் இருந்தது அப்படின்னோடனே, இது பெருமாளோட முடி, திருமுடி அப்படின்னு சொல்லி பட்டர் சொல்லியிருக்காரு. அப்போது நான் நாளைக்கு இதை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே பட்டர் பயந்துட்டே போயிருக்காரு. அங்கே போய் நேரில் பார்த்தா அடுத்த நாள் காலையில் மன்னருக்கும் அப்படி ஒரு ஆச்சரியம். அழகான கேச ரூபத்தில் அங்கே பெருமாள் அவ்வளோ அழகாக நின்றுருந்தார். அதனால் அவருக்கு சௌரியராஜ பெருமாள் அப்படின்னு அவருக்கு இன்னொரு பேரும் உண்டு. இன்றைய காட்சி அமைப்பு இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். கிருஷ்ணர், ஆண்டாள் எல்லாரும் தெரியுறாங்க. அழகான விளக்குகள் ஏற்றப்பட்டு இன்றைய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நடந்த பூஜை இது. அனைவரும் கிருஷ்ண பரமாத்மா, ஆண்டாள் இவங்களுடைய அருள் பெற்று எல்லோரும் குடும்ப ஒற்றுமையோட, மன மகிழ்ச்சியோட, உடல் ஆரோக்கியத்தோட எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி வேண்டிக்கிறேன். இது இன்றைய கோலம். Thank you so much for watching the video patiently. Thank you.